Jaden எங்க போற? ஆ? பூ போறியா? பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு வா போய். இங்க வா, பாட்டி கிச்சன்ல இருக்காங்க.
ஏய், ஏதாவது செய்யுங்கடி, பசிக்குது.
இங்க பாருங்க.
ஐயே, நேற்றே மாட்டிட்டு போனானே அவன்.
பாய் பாய் Jaden. ஏன் கலட்டின? ஏன் கலட்டின? மாட்டிட்டு இருக்கியா? ஏன் கலட்டின? சரி, கையில தூக்கிக்கோ. எங்க போற? பூம் பூ போறியா? சரி, போயிட்டு வாங்க. யார் கூட போற? அப்பாவா? அப்பா எங்க இருக்காங்க? போட்டு விடவா? சீ. ம், வெளியே வா. சரி, போயிட்டு வாங்க. பாய் பாய். என்ன என்னம்மா? ம், என்னம்மா? சாத்தியிருக்கா கதவு? என்ன பண்ணணும்? ம் ம் வெளியில் போகணுமா? எங்கே போகணும் வெளியில்? அங்கே போகணுமா? மண்ணுக்குள்ளே போகணுமா? எதுக்கு? ஏன் போகணும் மண்ணுக்கிட்ட? துட்டிக்கிட்ட போகணுமா? வேற யார்கிட்ட போகணும்? பாட்டி கிச்சனில் இருக்காங்க, கிச்சனுக்கு போ. என்ன கை மாட்டிக்கிச்சா? ம் ம் அது என்னது? உடச்சிட்டியா? அப்பா அப்பா பேக்கை உடச்சிட்டியா? போ. சரி, பாய் பாய். சரி, பாய் சொல்லு. ம்.